இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிரேட்டஸ்ட் எஸ்கேப் டெவலப்பர் மான்வாரை பார்க்க போகிறோம். கடைசி சாப்டர். மற்ற சாப்டர் தமிழ் நான் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ஆனால் கடைசி சாப்டர் இன்னும் யாரும் போடல. இது மட்டும் நான் போடலான்னு முடிவு பண்ணி வச்சுக்கிறேன். இந்த கடைசி சாப்டர் சொல்லும்போது இதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடி நடந்த விஷயத்த சொல்லணும். ஃபைனலாக ஹெல் கிங் ஆல்மோஸ்ட் எல்லாருமே டிஃபீட் பண்ணால் ஜேவியர் முதற்கொண்டு டிஃபீட் பண்ணதுக்கப்புறம் லாயருக்கு வேறு வழி இல்லாமல் அவரோட இதுக்கு எல்லா ஸ்கில்லும் யூஸ் பண்ணி அதை வச்சு ஹெல் கிங்கை கூட சண்டை போட்டு ஹெல் கிங்கையும் டிஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த பேட்டில் அவரும் இறந்து அவர் ரியல் வேர்ல்டுக்கு போயிருப்பார். அதுக்கப்புறம் ஜேவியர் வந்து அவனை திருப்பி நம்ம அவனோட உலகத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதுக்கப்புறம் நடக்க போகிற வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகணும். ஸ்டார்டிங்கில் எல்லாரும் திருமண நிச்சய விழாவுக்கு வந்திருக்காங்க. நம்ம கியூன் அலசியாவும் லாயர் ஃபெண்டியாவும் நிச்சயத்த மாதிரி பண்ண வந்திருக்காங்க. பட் இப்போ லாயர் ஃபெண்டியா இல்லாதால லாயர் ஃபெண்டியா வேறு உலகத்துக்கு தான். அதுக்கப்புறம் அவனோட மண்வெட்டிக்கு தான் இப்போ அலங்காரம் பண்ணி அவர் உரிமை எடுத்துருக்காங்க. இது குயின் அலசியா ச சத்தியம் பண்ணுறாங்க, நான் எப்பவுமே உனக்காக காத்து. அவனோட ஃபேமிலி, அவனோட ஃப்ரெண்ட்ஸ், அவனோட ஆலியன்ஸ், நம்ம கிங் தோமா கூட ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சது, அவங்க எல்லாத்துக்குமே கஷ்டமாக தான் இருக்குது இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே. குயின் அலிசியாவும் அந்த மண்வெட்டியை பார்த்துக்கிட்டு அங்கேருந்து அந்த இடத்துக்கு கிளம்புவாங்க. யாருக்கு என்ன சொல்லணும்னு ஒன்றுமே புரியல. நம்ம லாயர் அப்பா ஜேவ இன்னும் வரலன்னு சொல்ல போது நம்ம குயினும் நான் அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவன் இதுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம குயின் அலசியை யோசிச்சு பார்த்துக்க போது சடனாக யாரும் வர்றது பார்க்குறாங்க. நம்ம ஜேவியர் நம்ம லாயர் கூட்டிட்டு, ஐ மீன் இப்போ நம்ம சூகுவார நம்ம நம்மளை வந்துட்டுக்கலாம், லாயராக வரல. இதை பார்க்க எல்லாத்துக்குமே ஷாக்காக இருக்குது. நம்ம லாயர் அங்கே வந்து நின்று ஒரு குற்ற உணர்ச்சியோட நின்றுக்கான். அங்கே பார்க்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அவங்க அலையன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே என்ன நடக்குன்னு ஒன்று புரியல. உண்மையாகவே நம்ம லாயராக அவங்க யோசிக்க குயின் பொறுமையாக வந்து நம்ம லாயரை பார்க்குறாங்க. நம்ம லாயர் பெருசாக எந்த ஒரு இது பண்ணாமல் அவங்க கொஞ்சம் மயக்க போகுது. பொறுமையாக நம்ம குயின் யோன் அலசியாக அவங்க மெதுவாக கை வச்சு அவங்க லாயரோட ஃபேஸை பார்த்து லைட்டாக அந்த முடியை மட்டும் இழுத்து விட்டு பார்க்க போது அவங்களுக்கு புரியுது, இது நம்ம லாயர் தான்ட்டு. அவங்களுக்கு புரியுது நம்ம லாயருக்கு என்ன நடக்குன்னு புரியல. ஒரு மாதிரியாக இருக்க போது அவங்க எட்டி போகுது, ம் என் my sweet பட்டி தோணுன்னு சொல்ல போகுது. அவங்க நம்ம லாயருக்கு என்ன சொல்லுவாங்கன்னு போய் போகுது. குயின் மாதிரியே சொல்கிறாங்க, சேஃப்டி ஃபஸ்ட்டுன்னு சொல்ல போது நம்ம லாயருக்கு புரியுது. கையை தூக்கி சேஃப்டி ஃபஸ்ட்டுன்னு சொன்ன அடுத்த செகண்ட் எல்லாத்துக்குமே சந்தோஷம். இது நம்ம லாயர் தான்ட்டு எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நம்ம கிங் டோமா கூட ரொம்பவே சந்தோஷப்படுறான். எல்லாத்துக்குமே பயங்கரமான சந்தோஷம். இப்போ திடீர்னு சிஸ்டம் பாப்பாயி உன்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நீ வந்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல போது ஆச்சரியமாக லாயர் அந்த சிஸ்டம் பார்த்துக்க போது ஒரு முக்கியமான மெசேஜ். இதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு இறுதி இல்லைன்னு சொன்னோன்னே இதை பார்த்த அடுத்த செகண்ட் நம்ம லாயருக்கு பயங்கரமான சந்தோஷம். உலகம் ஒரு புது அத்தியாயத்தோட இருந்தது. அதாவது நம்ம லாயரோட சிவில் இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி தான் இந்த உலகமே ஒரு பேரே மாறிடுச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட மாற்றத்தையும் அப்படியே நமக்கு சைட் பை சைட் காட்டுறாங்க. சிஸ்டம் அதை பற்றி சொல்ல சொல்ல நம்ம லாயர் கம்ப்ளீட்டாக லாயராக மாறிடலாம். ஐ மீன் லாயர் மட்டும் இல்லாமல் அவனோட எல்லா சக்தியும் வந்த மாதிரி அவனோட பெட்ஸ் எல்லாருமே வந்துருக்கு. அந்த டிராகனுமே வெளியே வந்திருக்கும். பெற்றோர் பேர் என்னன்னு தெரியல. இதுவும் நம்ம கிங் டோமாவும் ஒன்றா ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிக்காங்க. திருப்பி அவங்களோட காதல் என்ன லாயரை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சிடறாங்க. நம்ம இங்கே ஒரு ஜோடி ஒன்று சேர, அங்கே ஒரு ஜோடி ஒன்று சேர, நல்லா ஹக் பண்ணிட்டு போய் நம்ம லாயருக்கு என்ன சொல்ல, அவனுக்கு என்ன செய்யணும்னு ஒன்றும் தெரியல. இதை பார்த்து ஜேவியருக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அங்கேயும் ஜேவியர்னு ஒருத்தர் சொல்லிட்டு வந்து போகிற லாயரு இங்கே லாயர் சந்தோஷப்படுறேன். அங்கே மாதிரி நம்ம ஜேவியருக்காரோ இங்கே சேர குயின் நம்ம லாயர் பார்த்து வேறு திருப்பி நீ வந்துட்டு சொல்ல நம்ம லாயருக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. இதை பார்த்து அவங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் லாயர் அவங்கள பார்த்து ஒரு மாதிரி கில்ட்டியோட குற்ற உணர்ச்சியோட அவங்க முன்னாடி நின்று என்னை தயவு செஞ்சு மன்னிச்சதுங்கன்னு நான் நம்ம லாயர் பேச ஆரம்பிக்கலாம். அது கூட அவங்க கேட்காம நீ வந்துட்டியே அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான், என் வீர மகனேன்னு சொல்ல போகிற லாயருக்கு என்ன சொல்லுன்னு தெரியல. அப்படியே ஒரு சிஸ்டம் பாப்பாயி அவங்க ஒரு உண்மையான அப்பா அம்மா ஸ்மைல் பண்ணுறவரை நம்ம லாயருக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. அவங்க பார்த்தேன் அப்பா அம்மான்னு சொல்கிறவரை அவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து குயின் அலிசியாக்கோ நம்ம லாயர் ஃப்ரெண்டுக்கோ நிச்சயதார்த்தம் முடிச்சிருத்துன்னு சொன்னோன்னே இதை கேட்டு நம்ம லாயர் பயங்கரமாக ஷாக் ஆகி குயின் அலிசியாவும் லாயர்கிட்ட வந்து இதுக்கப்புறம் உங்களால் என்கிட்ட தப்பிக்க முடியாது ஸ்வீட் பெட்டோன்னு சொல்கிறவரை லாயர் அடிச்சு ஒரு பாட்டுக்கு போட்டு நம்ம சேவிங் பாயிண்ட்ஸ் காட்டுனேன். நம்ம லாயருக்கு பயங்கரமாக சந்தோஷம் குயினை கட்டி பிடிச்சி யாங் யாங் அப்படின்னு சொல்கிறவ லாயர் கை தூக்கி அட்டாக் பண்ண சொன்னோடனே அதுவும் இப்போ பிரெட் யூஸ் பண்ணி மேலே அட்டாக் பண்ண ரெடியாக இருக்கும். அவங்க ஒரு இதை எல்லாருமே அவங்க என்ஜாய்மெண்ட் காட்டுவாங்க. எல்லாத்துக்கும் பயங்கரமாக சந்தோஷம். பெட்ஸு, அலையன்ஸு, அவங்களோட அலையன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாத்துக்கும் பயங்கரமாக சந்தோஷம். அவங்க அப்பா அம்மா ரொம்ப பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அவங்க தம்பி எல்லாமே சந்தோஷப்படுவாங்க. அந்த பெட்ஸு எல்லாம் கூட மறுபடியும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் குயினும் அவங்க லாயரும் ஆசைப்பட்டு நடந்துச்சு.
மன
நம்ம ட்ராகனும் மேலே பிரெட் வச்சு அதை காட்ட போகிற ஏவியஸ் மயிலோட அங்கே மேலே ட்ராகனோட பெட்டு பட்டாசு மாதிரி இங்கே மேலே பிரகாசமாக வைக்க இங்கே நம்ம லாயரும் குயினும் ஒன்றா சேர்றோட இங்கே எபிசோடு மட்டும் இல்லை, இந்த மொத்த மான்வா சீசன் முடியுது.
மேலே.
கதை இன்னும் முழுசாக முடியல. கடைசி ஒரு சீன் மட்டும் காட்டாங்க. ஸோ அப்போனா அந்த ஒரு சீனுக்காக இந்த நான் வீடியோவே ரெடி பண்ணுறேன். என்ன சீன்? நம்ம லாயரோட சோல் காட்டாங்க. அதான் அசல் லாயர் நம்ம சூகோ வர்றதுக்கு முன்னாடி இந்த லாயரோட சோல். அந்த லாயருக்கு ஒரே ஆசை தான், நான் வரேன்னு நினச்சி என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நான் வர்றது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. நான் லாயரை போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாமே இவன் என்னம்மா வைக்கிறான், இல்லை இவன் ஒன்றமா வைக்கிறான், இவன் நம்மளம்மா வைக்கிறான், சரி இவனுக்கு ஒரு பேர் வைக்க வேணாமா, அப்போ அவனுக்கு என்ன பேர் தெரியுமா, சோகோ கிம்னு சொன்னதுக்கப்புறம் நமக்கே ஒரு பயங்கரமாக ஷாக். லாயரும் கிம்மும் வேற வேற ஆளுக்கு இல்லை, ரெண்டு பேருமே ஒரே ஆளுக்கலாம். லாயரோட ரீஇன்கார்னேஷனா சோகோ கிம். நமக்கு ஏற்பட்ட குழப்பம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் இதிலே கிளியர் பண்ணிட்டாங்க. ஏன் நம்ம லா சோகோ கிம் லாயர் உடம்பு வந்தான், நம்ம லாயர் சோகோ கிம்மோட உண்மையான ஆசை என்ன, எல்லாமே இதே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இது ஒரு சைக்கிள் மாதிரி தான் இது ஒரு நடந்திருக்கு இந்த இந்த ஒரு ஈவெண்ட்டு. அதே மாதிரி சிஸ்டமும் ஒன்று மென்ஷன் பண்ணிக்கோ, உனக்கு வச்ச சோதனையும் நீ தேய்ச்சி அடைச்சிட்டேன்ட்டு எது மீன் பண்ணி சொல்கிறது நமக்கு சரியாக தெரியல. ஆக்சுவலாக நம்ம லாயர் எதுக்குமே எந்த ஒரு விஷயத்துக்கும் ப்ரொடியூசராக ஒரு கேரக்டராக தான் நம்ம லாயர் இருப்பார். ஆக்சுவலாக அந்த லாயரோட விதி. ஆனால் லாயர் அந்த விதியும் மாற்றி அவர் மற்றவங்களோட விதியும் மாற்றுறதா தான் தான் நம்ம லாயருக்கு வச்ச டெஸ்ட்டாக, அந்த விதியவே அந்த டெஸ்டினி எல்லா டெஸ்டினியும் மாற்றுதான் நம்ம லாயர் டெஸ்ட்டாக, இல்லை இந்த எல்லா ஈவெண்ட்டும் இப்படி தான் முடியணும், ஆனால் இந்த கதையை இப்படி தான் முடியணும்னு ஒரு டெஸ்டினியா, அது நமக்கு என்னன்னே தெரியல. ஆனால் எனிவேஸ் எனக்கு இந்த மான்வா ஒரு எண்டிங் எனக்கு பர்சனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவ்வளோ நான் விற்கிறப்போ ஒரு ஃபேவரட் மான்வானா எனக்கு இதுதான். அதான் இதை பற்றி இந்த கடைசி எபிசோட் மட்டும் இந்த ஒரு வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.